வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. பாரத மணித்திருநாடு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாடு தனது எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறது. நாமும் நமது இல்லங்களில் தேசிய கொடி ஏற்றி பாரத அன்னையை வணங்கி நமது நன்றியை செலுத்தி இருக்கிறோம். இந்த நிலையிலே மகாகவி பாரதி சுதந்திரம் வருவதற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாகவே சுதந்திரம் வந்துவிட்டதாக கனவு கண்டு பாடிய ஒரு பாடல் நம் நெஞ்சை ஈர்க்கிறது. அந்த பாடல் ஆனந்த சுதந்திரம் என்று அறிவிக்கிறது. அவர் ஆனந்தப்பட்டதை, அவர் அனுபவித்த ஆனந்தத்தை நாமும் கொஞ்சம் பருகுவோம் என்று அந்த பாடலை நாம் முதலில் பார்க்கவிருக்கிறோம். சுதந்திர பள்ளு என்பது அந்த பாடல். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இதை தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. எல்லாரும் ஒன்றென்னும் காலம் வந்ததே, பொய்யும் ஏமாற்றும் தொலைகின்ற காலம் வந்ததே. இனி நல்லோர் பெரியர் என்னும் காலம் வந்ததே, கெட்ட நயவஞ்சக்காரருக்கு நாசம் வந்ததே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு கழித்திருப்போரை நிந்தனை செய்வோம். விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், விழலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், வெறும் வீணருக்கு உழைத்துடலம் ஓயமாட்டோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், இந்த பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. இப்படி ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டதாக ஆர்ப்பரித்து ஆனந்தப்பட்டு பாடினார் மகாகவி பாரதி. அவர் அடைந்த ஆனந்தத்தை நாமும் கொஞ்சம் பருகினோம். இப்பொழுது இது அமிர்த காலம்.
அதாவது இந்தியா ஒரு உலக குருவாக வல்லரசாக உருவாகி கொண்டிருக்கும் தருணம். அடுத்த இருபத்தைந்து வருடங்களில், அதாவது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் நூற்றாண்டை கொண்டாடும் வரையில் நாம் வேகமாக வளர்ச்சியடைந்து ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நாம் ஒரு உலக குருவாக திகழ வேண்டும். அதற்காக நாம் எல்லோரும் பாடுபட வேண்டும். அப்படிப்பட்ட குறிப்பாக இளைய சமுதாயம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று பாரதி கனவு கண்டாரோ அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தை வரவேற்று இந்த உரையை முடிக்கலாம் என்று இருக்கிறேன். அவர் பாடிய வருகின்ற பா பாரதத்தை வாழ்த்துதல் என்ற பாடல், ஒளி படைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, களி படைத்த மொழியினாய் வா வா வா, கடுமை கொண்ட தோளினாய் வா வா வா, தெளிவு பெற்ற மதியினாய் வா வா வா, சிறுமை கண்டு பொங்குவாய் வா வா வா, எளிமை கண்டு இறங்குவாய் வா வா வா, ஏறு போல் நடையினாய் வா வா வா, மெய்மை கொண்ட நூலையே அன்போடு வேதமென்று போற்றுவாய் வா வா வா, பொய்மை கூறல் அஞ்சுவாய் வா வா வா, பொய்மை நூல்கள் ஏற்றுவாய் வாய் வா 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 வா, நோய்மையற்ற சிந்தையாய் வா வா வா, நோய்களற்ற உடலினாய் வா வா வா, தெய்வ சாப நீங்கவே நங்கள் சீர் தேசமீது தோன்றுவாய் வா வா வா, இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா வளத்தினாய் வா வா வா, ஒளியிழந்த வானிலே நின்றேறும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா, களையிழந்த நாட்டிலே முன்போலே களை சிறக்க வந்தனை வா வா வா, விளையும் மாண்பு யாவையும் பார்த்தன் போல் விழியினால் விளக்குவாய் வா வா வா, வெற்றி கொண்ட கையினாய் வா வா வா, வினைக நின்ற நாவினாய் வா வா வா, மூற்றி நின்ற வடிவினாய் வா வா வா, முழுமை சேர்முகத்தினாய் வா வா வா, கற்றல் என்றும் பொய்கிலாய் வா வா வா, ஒற்றுமை குழுங்கவே நாடெல்லாம் ஒரு பெரும் செயல் செய்வாய் வா வா வா. இப்படி இளைய பாரதத்தை வரவேற்கிறார் மகாகவி பாரதி. அந்த இளைய பாரதத்தை ஊக்குவித்து நாமும் அவர்களும் இந்த பாரதம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் உலக குருவாய் உயர நம்மாலான அனைத்து பணிகளையும் மேற்கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வந்தே மாதரம், வளர்க பாரதம், ஜெய்ஹிந்த்.